ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா bhindi masala. ஸோ அதுக்காக வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி பண்ணுறோன்னு. வெண்டைக்காய் போட்டாச்சு. இப்போது லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. ஸோ எதுக்கு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா, வெண்டைக்காயில் எப்பயுமே கொஞ்சம் வளவளப்பு இருக்கும். ஸோ அதனால் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அந்த வளவளப்பெல்லாம் போயிடும். ஸோ அதனால் ஒரு 2 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒரு டிப் சொல்லணும்னா, வெண்டைக்காய் வந்து வளவளப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, வெண்டைக்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் அதை வாஷ் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு ட்ரை பண்ணி சைடில் வச்சுடுங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வளவளப்பு இருக்காது. ஸோ இது வந்து ஒரு டிப். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளவளப்பு அவ்வளோ இருக்காது, பாதி வெந்திருக்கும் வெண்டைக்காய். இதுலேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது அடுப்புலேருந்து எடுத்து கீழே வச்சுட்டோம். இப்போது உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கரம் masala சும்மா ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ உப்பு உங்கள் தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து கிரேவி ரெடி பண்ணணும். ஸோ அது வரைக்கும் இது ஊறட்டும். ஓகே, இப்போ வந்து கிரேவி ரெடி பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, ரொம்ப போட்டுறாதீங்க, ஃப்ளேவருக்காக சும்மா கொஞ்சமாக சோம்பு. நெக்ஸ்ட்டு பட்டை, அப்புறம் ஒரே ஒரு லவங்கம், ஒரு லவங்கம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வெங்காயம் போடுங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க.
நான் இப்போ வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் தக்காளின்னா 2 எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ்னா 1 எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா போட்டுட்டு ஃப்ரை பண்ணுங்க. அது ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்கள் தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளியை வந்து கட் பண்ணி போடாதீங்க, ஏன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால அரைச்சி ஆட் பண்ணுங்க. ஸோ டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன் அரைச்சி போடுறோம் அப்படின்னா இந்த bhindi மசாலாவுக்கு நம்ம அரைச்சி போட்டால் தான் அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் நடுவில் ஆட் பண்ண அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பத்தாம இருந்த மாதிரி இருந்தது, அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கும் வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச வெண்டைக்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா சிம்ல வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கேர்டை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சிருக்கோம். கேர்டை நல்லா இந்த அளவுக்கு கேர்டை பீட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு 100 ml add பண்ணா போதும். நம்ம கேர்ட் ஆட் பண்ணிட்டோம். கேர்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க. சிம்ல வச்சுட்டு அது கொஞ்சம் வதங்குற அளவுக்கு வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டு சிம்ல வச்சுட்டு விட்டுருங்க. தண்ணி ஆட் பண்ணியாச்சு. சும்மா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட விடலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா இன்னும் வாட்டரியாக தான் இருக்கு கிரேவி. இன்னும் எவ்வளோ நேரம் விடணும்னா வெண்டைக்காவும் இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி கிரேவி மாதிரி வரும். அப்போ வந்து நீங்கள் இறக்கிக்கலாம். ஓகே, மசால் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம அதே மாதிரி சப்பாத்தியும் போட்டுட்ருக்கோம். சப்பாத்தி அப்புறம் ரொட்டி இது கூடலாம் இந்த மசால் வந்து ரொம்ப செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாரும் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக இப்படி கொத்தமல்லியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு இறக்கிடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியும் bhindi masala நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். சாப்பிடுவோம். செம்மையாக இருக்குது. எல்லாரும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க.